Welcome to Examsdaily. T N P S C Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவலை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதார் எண் கட்டாயம் அப்படின்ட்டு T N P S C சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்றத பார்க்கலாம். T N P S C நடத்துகிற தேர்வுகளுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம் இல்லையா, அதாவது ஒரு முறை பதிவு அப்படின்றது பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு கண்டிப்பாக ஆதார் கார்டு முக்கியம் அப்படின்ட்டு முன்னாடியே வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அதோட அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா, இதுவரை ஆதார் எண்ணை நீங்கள் பதிவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கட்டாயம் வந்துட்டு பதிவு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்து இனி வர எக்ஸாம்ஸ்க்கெலாம் நீங்கள் இப்போ எழுத போகிற எக்ஸாம் எல்லாத்துக்குமே ஹால் டிக்கெட் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் உங்களோட ஆதார் எண்ணை அதில், அதாவது உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களோட ஹால் டிக்கெட்டே டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்ட்டு T N P S C சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு முறை பதிவு, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நிரந்தர பதிவு வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட பதிவு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பதிஞ்சிருப்பீங்க இல்லையா? So one or two time வந்துட்டு பதிஞ்சிருப்பீங்க, ஆதார் எண் தப்பாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு தேர்வாணையத்துக்கிட்ட ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஆதார் எண் தப்பாக பதிஞ்சிருக்கோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட நலனை கருத்தில் கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் பதிஞ்சிருக்க ஆதார் எண் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை ஒரே ஒரு முறை மட்டும்தான் ரத்து செஞ்சுட்டு உங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப அதில் பதிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு முறை அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் பதியையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்களோட ஆதார் எண்ணை அதில் பதிவேற்றம் பண்ணுங்கள். ஒரு முறை மட்டும்தான் பண்ண முடியும், அதற்கான வழிவகை தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மிக கவனத்துடன் பயன்படுத்தி கொள்ள அறிவுறுத்தியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சிலேருந்து. அண்ட் அதே மாதிரி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு நடைபெற உள்ள ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு, அதாவது குரூப் ஒன் எக்ஸாம் இருக்கு இல்லையா, முதல் நிலை தேர்வு. அண்ட் அதே மாதிரி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு நடைபெற இருக்க உதவி இயக்குனர் தொழில் மற்றும் வணிகம். ஸோ இந்த தேர்வுக்கான அனுமதி சீட்டை, அதாவது நுழைவுச் சீட்டு இருக்கு இல்லையா, ஹால் டிக்கெட்டு, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆதார் எண்ணை நீங்கள் இணைச்சிருந்தால் மட்டும்தான் பதிவேற்றம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரை நீங்கள் ஆதார் எண்ணை இணைக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் தயவு செஞ்சு உங்களோட ஆதார் எண்ணை இணைச்சிருங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்படுது, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தேர்வாணையத்தோட கட்டணம் இல்லாத தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. So one eight double zero four two five one double zero two. So இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அலுவலக நேரங்கள் டென் ஏஎம்லேருந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வேலை நாட்களில் மட்டும்தான் பண்ணலாம். ஆனால் அது இது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது ஒன்று வரை இருக்கும், அது வரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருக்காங்க, contact T N P S C at Gmail dot com. இந்த மின்னஞ்சல் முகவரி மூலமாகவும் உங்களுக்கு தேவையான தகவலை நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். அண்ட் அதே மாதிரி தேர்வாணைய செய்தி வெளியீடுகளில் ஆல்ரெடி அறிவிச்சிருந்த மாதிரி அந்த ஓஎம்ஆர் ஷீட் ஃபில் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ தேர்வுகளுக்காக பயன்படுத்துகிற ஓஎம்ஆர் ஷீட்டு. ஸோ அதில் புதுசாக வந்துட்டு நிறைய இது கொண்டு வந்திருக்காங்க, சிறப்பு அம்சங்கள் கொண்டுட்டு வந்திருக்காங்களாம், அதன்படி வடிவமைச்சிருக்காங்களாம். ஸோ புதிதாக வடிவமைச்சிருக்க அந்த ஓஎம்ஆர் விடை தாளோட மாதிரி படிவம், விடைத்தாள் கையாளுற முறை, ஸோ இதுக்கான விளக்கப்படம், அண்ட் அதே மாதிரி அது எல்லாத்தையுமே அந்த ஓஎம்ஆர் எப்படி இருக்கும், அந்த டெமோ எல்லாமே வந்துட்டு இணையதளத்தில் தே தேர்வாணைய இணையதளத்தில் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த விடைத்தாளில் என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் வந்துட்டு ஒரு குறும்படத்தில் வந்துட்டு விளக் விளக்கம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட இதை போயிட்டு நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு, ஸோ தேர்வு எப்படி எழுதணும், ஓஎம்ஆர் ஷீட் இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க, அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை இணையதளத்தில் போய் நீங்கள் பார்த்துட்டு உங்களோட பரீட்சைக்கு அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியும் இந்த அறிவிப்பில் கொடுத்துருக்காங்க. தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர், ஸோ அவங்க தான் வந்துட்டு இந்த ஆணையை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டும் வந்துட்டு புதுசாக வந்திருக்கு. ப்ளஸ் உங்களோட ஆதார் எண்ணை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ ஒன்ஸ் ஒரு வேளை தப்பாக பண்ணியிருந்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை மட்டும்தான் உங்களோட ஆதார் எண்ணை நீங்கள் மாற்றி அமைக்க முடியும். ஸோ அதை மறந்துடாதீங்க, பண்ணையில் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அண்ட் இப்போ எக்ஸாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆதார் எண்ணை இப்போயே பதிச்சு தான் பதிஞ்சு தான் ஆகணும். ஸோ பதிஞ்சால் மட்டும்தான் உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி எக்ஸாம் எழுத முடியும். ஸோ ஒரு வேளை ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேர்வாணையத்தோட அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, டோல் ஃப்ரீ நம்பர், ஸோ அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை வாங்கிக்கலாம். So all the best for your examination. Thank you.